சிவாய நம. குருவாழ்க, குருவே துணை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ மாணிக்கவாசகத் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகப் பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம்-8. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கு எங்கும், கேழில் பரஞ்சோதி, கேழில் பரஞ்சோதி, கேழில் பரங்கருணை, கேழில் பரஞ்சோதி, கேழில் பரங்கருணை, கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய், வாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய், ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஏழை பங்காளனையே பாடலோர் எம்பாவாய், ஏழை பங்காளனையே பாடலோர் எம்பாவாய். ஆ. பாடலின் பொருள்: தோழியை எழுப்ப வந்த பெண்கள், அன்பு தோழியே, கோழி கூவிவிட்டது, பறவைகள் கீச்சிடுகின்றன, சரிகமபதனி என்னும் 7 ஸ்வரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன, நம் அண்ணாமலையார் கோயிலில் வெண் சங்குகள் முழங்குகின்றன. இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாய் ஒளி வீசும் சிவனை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவனது சிறப்புகளை பாடுகின்றோம். ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய். இந்த உறக்கத்துக்கு சொந்தமானவளே, இன்னும் பேச மாட்டேன் என்கிறாயே, வாழ்க நீ. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமாலின் சிவபக்தியை பற்றி தெரியுமல்லவா? அவர் வராக வடிவமெடுத்து சிவனின் திருவடி காணச் சென்றவர். அப்படிப்பட்ட பெருமையுடைய உலகத்துக்கே தலைவனான சிவனை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படு என்று தோழியர் அவளை எழுப்புகின்றனர். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்றும் இறைப்பணியில் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.